அடுக்குமாடிகள் அதுல யார் இருப்பார்கள் நன்மை பாதி தீமை பாதி செய்தவர்கள் இருப்பார்கள் 50 50% நன்மை பாதி தீமை பாதி சர்க்கியா செஞ்சவங்க அவங்களுக்கு சொர்க்கத்தையும் கொடுக்க முடியாது நரகத்தையும் கொடுக்க முடியாது இப்ப அவங்களுக்கு ஒரே ஒரு நன்மை கிடைச்சா ஒரே ஒரு நன்மை கிடைச்சா சொர்க்கத்துக்கு போயிருவாங்க பிள்ளை எல்லாம் பெற்றோர்கிட்ட ஓடி வருவாங்க அப்பா ஊர்ல இருக்கும்போது எனக்கு அதை எழுதி கொடுத்தீங்க இதே எழுதி கொடுத்தீங்க ஒரு நன்மை கொடுக்க கூடாதா டேய் மாவனே அங்கேயே கொடுத்தாச்சிரா இங்க எல்லாம் வராதடாப்பா என்று எல்லாம் விரட்டி விட்டுவாங்க பெற்றோர்கள் செல்வார்கள் மௌனே ஊர்ல உனக்கு என்னென்ன எழுதி வச்சு அந்த பிளாட்டு இந்த பிளாட்டு ஒரே ஒரு நன்மையை அவன் உலகத்திலே கொடுக்கறதில்ல எங்க அங்க போய் கொடுக்க போறான் உற்றார் உறவினர்கள் முடியாது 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 எல்லோரும் மறுத்து விடுவார் அந்த ஹரீஸ் மீண்டும் தொடர்கிறது ஒரே ஒரு ஆள்கிட்ட ஒரு நன்மை தான் இருக்கும் நரகம் என்று முடிவாக்கி விட்டு ஒரு நன்மை வச்சுக்கிட்டு எதுக்கு நரகத்துக்கு போவனே யாருக்காவது கொடுத்துடலான்னு ஒரு நன்மை இருக்கிறது யார் வாங்கிக் கொள்வது என்று கேட்க அடுக்குமாடியில் இருக்கிற அத்தனை கோடி பேர்களும் ஓடி வருவார்கள் அது எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் ஏ ஒரு நன்மை இருந்தா சொர்க்கத்துக்கு போயிடலாமே எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் யாரோ ஒரு ஆளுக்கு கொடுத்துருவார் அதை தொடர்கிறது அல்லாஹ் ஆலமின்னு கேட்பான் இந்த ஒரு நன்மையை தர்மம் செய்தவன் யாரா அவனை முதல்ல பிடிச்சி சொர்க்கத்துல போடுமா அதனால நாம முடிவு செஞ்சிடக்கூடாது அந்த ஆளா நாம இருந்துடலான் எல்லாம் பாவமா செஞ்சுட்டு ஒரு நன்மை மட்டும் செஞ்சா போதும் ஆழிக்க பதிலும்லாம் அல்ல அதை யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இப்ப சொர்க்கத்தை தீர்மானிக்கிற ஒரு நன்மை சொர்க்கத்தை தீர்மானிக்கிற நன்மை ஒரு எழுத்துக்கு பத்துண்டு நன்மையில சொர்க்கத்தை தீர்மானிக்கிற நன்மை ஒரு எழுத்துக்கு பத்துண்டு யாருமே குரான் ஓத தெரியலன்னு சொல்லிடக்கூடாது எத்தனை ஆழிம்கள் உங்களுக்காக வேண்டி காத்திருக்கிறார்கள் இத்தனை ஆளும்கள் காத்திருக்கிறார்கள் அதனால எங்க ஊர்ல தொண்ணூத்தி நாலு வயது கிழவன் குடுகுடு கிழவன் இன்னமும் ஓதிட்டு இருக்கிறார் அல்ல ஹயாத்தி பாக்கியாக்குவானாக பதினாலு மனநம் செய்திருக்கிறார் தொண்ணூத்தி நாலு வயது குடுகுடு கிழவன் கவலை இருந்தால் உருவாக்கத்தை ஏற்படுத்திவிடும் அப்துல்லாஹி ஷரபி என்று ஒரு இறை நேசர் பெரிய வழிலாம் அவங்கள்ட்ட காசு இல்லைன்னாலும் கடை வாங்கியாவது தர்மம் பண்ணுவாங்க கடை வாங்கி கடை வாங்கி தர்மம் பண்ணி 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 கடைக்கிற சக்கராத்தாளில் படுத்துட்டாரு கடை கொடுத்தாள்னா சேர் போட்டு உட்காந்துருக்கு எல்லாம் கடை கொடுத்தாரு இவர் கொடுப்பாரா மூத்தா போயிடுவாரா கொடுப்பாரா மௌத்தா போயிடுவாரா சக்கரா சக்கராத்தாளில் படுத்திருக்காரு அந்த நேரத்தில் ஒரு பையன் தட்டு நேரம் ஹல்வா வச்சு வித்துட்டு வர்றாங்க சக்கராத்தாளில் படுத்திருக்கிற பெரியவர் அவனை கொடுத்தாரு வாடா தம்பி இவங்களுக்குன்னா அல்வா கொடுனாரு எப்படி இருக்கும் இவங்களுக்கெல்லாம் ஹல்வா கொடுன்னு இங்க இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க ஆனா அந்த பையனுக்கு கடுமையான சந்தோஷம் வீட்டுல இருந்து வந்த உடனே இவ்வளவு பேர் இருக்கிறாங்க வெட்டி வெட்டி கொடுத்து ஒரே நேரத்துல தட்டை முடிச்சிட்டு போயிடலாம் பெரும் துண்டா போட்டு கொடுத்தாச்சு பெரியவர்கிட்ட வந்து பெரியவரே கொடுத்தாச்சு பணம் கொடுங்க எல்லாம் அதுக்காண்டி தப்பா உட்கார்ந்து ஒரு இருக்கை காலியாக இருக்கிறது நீயும் போய் உட்காந்து உட்கார்ந்து அழுகிறான் புலம்புகிறான் தவிக்கிறான் கதறுகிறான் கத்துகிறான் பெரியவரே என் குடும்பமே இதை வைத்து தான் வாழ்கிறது பெரியவரே துடிக்கிறார் இந்த நேரத்தில் ஒரு பெரியவர் பண முடிப்பை கொண்டு வருகிறார் எல்லோருக்கும் பணம் கொடுக்கப்பட்டது சிறுவனுக்கும் பணம் கொடுக்கப்படுகிறது அந்த இடத்துல ஒருத்தர் கேட்டார் நாங்கள்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது காசு திடீர்னு வந்துருச்சு எப்படி வந்துருச்சு அந்த பெரியவர் அப்துல்லாத்தலா சொன்ன தெரியுமா வார்த்தைப்பட்டது பலன் கிடைத்திருக்கிறது அவர்களுக்கும் பலன் மற்றவர்களுக்கும் பலன் இங்கு இவ்வளவு பெரிய விழா அதுவும் இந்த அபுதாபியில நடக்குதுன்னு சொன்னாக்கா யாரோ ஒருவரின் கவலை அதனால் அவர்களுக்கும் பலன் மற்றவர்களுக்கும் பலன் ஒரு குடும்பம் நடக்க வேண்டுமானால் யாரோ ஒருவரின் கவலை அதனால் அவர்களுக்கும் பலன் மற்ற பலன் போன்று எனக்கு குரான் ஓதத் தெரியவில்லையே எனக்கு மௌதியை ஓதத் தெரியவில்லையே அண்ணல் பெருமானாரை புகழத் தெரியவில்லையே சலாத்து எனக்கு ஓதத் தெரியவில்லையே சலாத்து எப்படி நான் அறிந்து கொள்வது எப்படி தொழுகையை புரிந்து கொள்வது என்று கவலைப்பட்டால் இந்த கவலை பெரும் உருவாக்கத்தை ஏற்படுத்திவிட்டேன்

திறவுகல் குரான் அல்லாவ பார்க்கணும்னா குரானை நீங்கள் கைவிடாதீர்கள் பெருமனார் எவ்வளவு பெரிய அருளை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும்